நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு 2 மாதமாக தோட்டத்தில் கொஞ்சம் டல் சீசன் தான். பொதுவாக தைப்பட்டம் சரியாக செட் ஆகாமலே போயிடும். அடிப்படை காய்கறிகளை ஆரம்பித்து கொஞ்சம் போயிட்டுருக்கோம். ஆடிப்பட்டத்தில் ஆரம்பித்த கத்திரி, தக்காளி மாதிரி சில செடிகள்லேருந்து அறுவடை சம்மரில் கூட போயிட்டுருக்கோம். அப்புறம் மஞ்சள் கிழங்கு அறுவடைகள். இதை தவிர பெருசாக விதவிதமாக ஆரம்பித்து அட்டகாசமாக வருதுன்னு சொல்கிற மாதிரி பெருசாக தோட்டத்தில் எதுவுமே இருக்காது. இப்படி தான் சம்மர் சீசன் எல்லாமே போகும். கடந்த 2 மாதமாக கனவு தோட்டத்தில் என்ன தான் போயிட்டுருக்கு, வர ஆடிப்பட்டத்துக்கு எப்படி திட்டமிட்டிருக்கேன்னு ஒரு விலாக் மாதிரி இந்த வீடியோ கொடுக்குறேன். மஞ்சள் கிழங்கு அறுவடை எல்லாமே ஓரளவுக்கு பிப்ரவரி வாக்கில் முடிஞ்சிருந்தது. சம்மரில் அறுவடைலாம் முடிஞ்சு மஞ்சள் விதைப்புக்குன்னு பாத்திகள் ரெடி பண்ணுற வேலை தான் முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும். அதுக்கு ஒரு கோடை மழைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு மழை இருந்துச்சு, சுமாரான மழை தான். வார இறுதியில் நான் தோட்டத்துக்கு போகும்போது மண்ணில் பெருசாக ஈரம் இல்லை. இருந்தாலும் இன்னொரு மழைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால இருக்கிற ஈரத்திலே உழுது விட்டு பாத்திகள் ரெடி பண்ணிடலான்னு வேலையை ஆரம்பித்து விட்டேன். முதல்ல ஒரு 6 மாதமாக சீண்டாமல் அப்படியே கிடந்த பவர் வீடர் மிஷினை ரெடி பண்ண ஆரம்பித்தேன். பவர் வீடர் மிஷினை ஆகஸ்ட்டில் தான் கடைசியாக யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே ஷெட்டுக்குள்ளே தான் நிற்குது. ஆகஸ்ட்டில் ஆடிப்பட்டத்துக்கு பாத்திகள் ரெடி பண்ண பயன்படுத்தினது. அப்புறம் மழை காலத்தில் களை எடுக்கிறதுக்கு பொதுவாக ப்ரஷ் கட்டர் மட்டும் வச்சு மேனேஜ் பண்ணிடுவேன். அதனால் பவர் வீடர் அதுக்கப்புறம் இப்படி தான் ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிடும். எப்போவாவது ஷெட்டுக்குள்ளேயே ஸ்டார்ட் பண்ணி ஒரு நிமிஷம் ஓட விட்டு உசுரோட வச்சுக்கிறது. இதுக்கு அவ்வளோதான் மெயின்டெனன்ஸ். சரி, 6 மாதமாக அப்படியே நிற்குது. முதல்ல ஆயில் எல்லாம் மாற்றிட்டு அப்புறம் யூஸ் பண்ணலான்னு இன்ஜின் ஆயில், கியர் ஆயில் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆயில் சரியாக மாற்றுறது தான் மிஷினுக்கு நம்ம உருப்படியாக பண்ணுற ஒரே மெயின்டெனன்ஸ். அதை சரியாக பண்ணிட்டா மிஷின் அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கோம். இன்ஜின் ஆயில் எல்லாம் நல்லா கண்ணங்கரையர்னு ஆகிட்டு கொஞ்சம் முந்தையே மாற்றிருக்கணும் போல். இந்த இன்ஜினுக்கு இன்ஜின் ஆயில் 1 லிட்டர் பிடிக்கும். சரி, நாளாச்சு கியர் ஆயிலையும் மாற்றிடலான்னு அதையும் மாற்றிட்டேன். கியர் ஆயில் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் ஒரு பட்டத்தை ஆரம்பிக்கும்போது மாற்றியே ஆரம்பிச்சிடலான்னு மாற்றிட்டேன். கியர் ஆயில் இந்த மிஷினுக்கு ஒரு 2.5 லிட்டர் தேவைப்படும். ஆயிலெல்லாம் மாற்றி மிஷினை மஞ்சளுக்கு பாத்தி எடுக்கிறதுக்கு இறக்கி விட்டாச்சு. ஈரம் இல்லை, மேட்டு பாத்தி இறுகி போயிருந்துச்சு. கொஞ்சம் புல்லும் களைச்செடியுமா வளர்ந்து கிடந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஓட்டி முடித்தேன். மஞ்சள் அறுவடை முடிஞ்சதுமே அடுத்த சீசனுக்குன்னு 3 லோடு மக்கின சாணம் வாங்கி போட்டு ரெடியாக இருந்துச்சு. மக்கின சாணத்துக்கு நம்ம ஏரியாவில் திடீர்னு கொஞ்சம் டிமாண்ட் ஆகி போச்சு. அதனால் விலையும் ஏறிடுச்சு. ஒரு லோடு சாணம் டிராக்டர் வாடகைலாம் சேர்த்து 3500 ரூபா ஆகுது. இந்த 3 லோடு எடுக்கிறதுக்கு 11,000 ரூபா காலி. கனவு தோட்டத்தில் பெருசாக எந்த பராமரிப்போ மற்ற உரங்களும் நான் கொடுக்கறது இல்லை. ஒன்றுமே மண்ணுக்கு கொடுக்காம விளைச்சல் மட்டும் எடுத்தால் சீக்கிரம் மண் சத்து இல்லாமல் ஆயிரும். அதனால் அட்லீஸ்ட் மக்கின சாணமாவது ஒழுங்காக கொடுக்கணும்னு சீசன் ஆரம்பிக்கும் போது மொத்தமாக வாங்கி போட்டுருவேன். மஞ்சள் பாத்தியை பவர் வீடரில் நல்லா உழுது விட்டு மஞ்சளுக்கு மேட்டு பாத்தி எடுக்க ஆரம்பித்தோம். இது மாதிரி பெரிய வேலைகளுக்கு பக்கத்து நிலத்தோட பெரியவரையும் வேலைக்கு கூட்டுக்குவேன். இல்லைனா ஒரு நாளையில் முடிகிற வேலைக்கு நான் மட்டும் ஒரு 4 நாள் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஆயிரும். நல்லா மக்கின சாணத்தை தூவி விட்டு பாத்தி எடுக்க ஆரம்பித்தோம். இதில் 9 பாத்திகள் ஒன்று ஒன்றும் ஒரு 50 அடி நீளத்துக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரிப்பும் அமைச்சிருக்கிறேன்.
அடுத்த நாள் பெரியவர் பாத்தி ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. மழை இருக்கும்போது பாத்தி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். ஆனால் உடனே மஞ்சள் விதைக்க போகிறதில்ல. அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கூட ஆகலாம் மஞ்சள் முளைக்கிறத பொறுத்து. ஆனால் அப்போ நினச்ச மாதிரி மழை இருக்காது. மழை இல்லைன்னா பாத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் மஞ்சள் அறுவடை எல்லாம் முடிஞ்சதும் முதல் கோடை மழை ஆரம்பிக்கும் போது பாத்தி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். எல்லா மஞ்சள் ரகங்களையும் ஆரம்பிக்க இந்த 9 பாத்திகள் போதுமானதாக இருக்கும். அடுத்தது கிழங்கு ரகங்கள் ஆரம்பிக்கிற திட்டங்களை ஆரம்பித்தேன். இந்த தடவை கொட்டார பந்தல் இல்லாமல் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நிலமை. இருந்த ஒரு கொட்டார பந்தலுக்கும் வயசாயிட்டு பந்தலில் உள்ள கயிறு எல்லாமே இத்து போயிட்டு இன்னொரு சீசனுக்கும் இது தாக்கு பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். அப்புறம் ஆரம்பித்து விட்டு கொடிகள் எல்லாமே நல்லா படர்ந்து வரும்போது ஒரு காற்றுக்கு சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து கிடக்கும். அப்புறம் எல்லாமே வீணாக போயிடும். இன்னொரு கொட்டார பந்தல் ஆரம்பிக்கிறதுக்கும் நேரம் இல்லை. சரி, இந்த தடவை கிழங்கு ரகங்களை கல்கால் பந்தல்லே விட்டு சமாளிக்கலாம்னு முடிவு பண்ணேன். கிழங்கு ரகங்களை இந்த தடவை கொஞ்சம் குறைவாகவே ஆரம்பிக்கலாம்னு முடிவு செஞ்சுருக்கேன். பெருசு பெருசாக வெத்தலை வள்ளி பெருவள்ளின்னு அறுவடை பண்ணி பெருசாக யூஸ் இல்லை. அதை விதை கிழங்கா கொடுக்குறதுக்கும் முடியறதில்ல. அதனால் ஒன்று ஒன்றுலுமே 1 இல்லை 2 கொடிகள் மட்டும் ஆரம்பித்தா போதும்னு முடிவு பண்ணியிருக்கேன். கொடி ஊரில் ஆட்டுக்கொம்பு காவல்லி மாதிரி கொடியிலேயே காய்க்கிற கிழங்குகள், சிறுவள்ளி மாதிரி சின்ன கிழங்குகளை கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்கிற மாதிரி திட்டமிட்டிருக்கிறேன். கல்கால் பந்தலில் தைப்பட்டத்துக்கு ஆரம்பித்த கத்திரி தக்காளி எல்லாம் அரைகுறையாக அங்கங்கே சில பாத்திகளை நின்றுட்டு இருக்குது. அதனால் கல்கால் பந்தல் கீழே ஃபுல்லாக உழுது விட முடியல. ஒரு ஏரியா மட்டும் கொஞ்சம் உழுது விட்டு ஒரு 2 பாத்திகள் ரெடி பண்ணேன். இது Air Potato சிறுவள்ளி கிழங்குக்குன்னு மட்டும் ரெடி பண்ணியிருக்கிறேன். Air Potato சிறுவள்ளி எல்லாமே மெது மெதுவாக முளைக்கவே ஆரம்பிச்சிட்டு, போன வருஷம்லாம் காயற்பத்தில் வச்சு கொஞ்சம் முளைக்க வச்சு எடுத்துகிட்டு போய் வச்சுருப்பேன். இந்த தடவை அதுவே முளைக்க முளைக்க அப்படியே தோட்டத்தில் கொண்டு போய் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ராசவள்ளி, பெருவள்ளி, வெத்தலைவள்ளி மாதிரி பெரிய கிழங்கு ரகங்களுக்கு கல்கால் பந்தலுக்கு கீழே இன்னொரு வரிசையில் தனித்தனி குழிகளை எடுத்து வச்சு விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். பெரியவரை தான் குழி எடுக்கிறதுக்கு கூப்பிட்டுருந்தேன். கிழங்கு ரகங்களுக்கு பெரிய பெரிய குழிகளை எடுத்து வச்சா நல்லாயிருக்கும், பெரிய கிழங்காகவும் வரும். 3க்கு 3, 5க்கு 5 அடி கூட எடுக்கலாம். ஆனால் நான் ரொம்ப நெருக்கமாக கிழங்கு ரகங்களை வைக்க போகிறதுனால சும்மா 1.5க்கு 1.5ங்கிற அளவில் தான் சின்ன குழிகளை எடுக்க சொன்னேன். அப்படி ஒரு 15 குழிகள் 2 வருஷத்தில் ரெடி பண்ணியிருக்கிறேன். மஞ்சளுக்கு பாத்தி, கிழங்கு ரகங்களுக்கு குழிகள் எல்லாமே ரெடி. இனி நடவு ஆரம்பிக்க வேண்டியதான். மஞ்சளில் Virali Manjal, Lakadong Manjal, கரு மஞ்சள், Kasturi Manjal, மா இஞ்சி, பூலாங்கிழங்கு இதெல்லாம் தான் ஆரம்பிக்கணும். இந்த மேட்டுப்பாத்தியில் காய்கறி செடிகளே இல்லாமல் முழுக்க மஞ்சள் ரகங்கள் மட்டுமே வச்சு ஆரம்பிக்கலாம்னு நான் திட்டமிட்டிருந்தேன். ஆனால் மஞ்சள் மரவள்ளி நாற்று ரெடியாகி வைக்கிறதுக்கு பாத்தி ரெடி பண்ணாமல் ஒரு மேட்டுப்பாத்தியில் மஞ்சள் மரவள்ளி வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதையும் மஞ்சளெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முந்தைய வரிசையாக வச்சு விட்டேன். மிச்சம் இருக்க 8 பாத்தியிலையும் மஞ்சள் ஆரம்பிக்க வேண்டியதான்.
மஞ்சள் எல்லாமே இந்த இடம் நேரடி விதைப்பு தான். வைகாசி ஆனதுமே மஞ்சள் எல்லாம் தானாகவே முளைக்க ஆரம்பிச்சிடும். கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் எல்லாமே முளைச்சி வளரவே ஆரம்பிச்சிட்டு மற்ற மஞ்சள் ரகங்களும் மெதுவாக முளைவிட ஆரம்பிச்சிருக்கு. போன வாரம் கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் ரெண்டையுமே நடவு செஞ்சேன். கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் Air Potato சைஸில் குண்டு குண்டாக இருக்குது. ஆரஞ்சு கஸ்தூரி மஞ்சளில் பெருசாக மஞ்சள் விளைச்சல் கிடைக்கிறதில்ல. தாய் கிழங்கு பெருசாக வரும், சைடில் பெருசாக மஞ்சள் வைக்கிறதில்ல, தண்ணி கிழங்காக தான் வச்சு தள்ளுது. இருந்தாலும் மஞ்சள் எல்லாம் அட்டகாசம் முளைச்சி வந்திருக்கு, பாத்தியும் இருக்குதுன்னு வச்சு விட்டாச்சு. கருமஞ்சளும் கிட்டத்தட்ட அதே கதை தான், இருந்தாலும் அதையும் ஆரம்பிச்சு விட்டுருக்கேன். இனி தான் Virali Manjal, லக்கடாங் மஞ்சள், மாயிஞ்சி எல்லாமே வர்ற வாரத்தில் ஆரம்பித்து விடணும். கிழங்கு ரகங்களில் ஏர் பொட்டேட்டோவை இந்த தடவை கொஞ்சம் அதிகமான கொடிகளை வச்சு விடலான்னு ஒரு 6-7 கொடிகள் நெருக்கமாகவே வச்சு விட்டுருக்கேன். பார்க்கலாம் எப்படி விளைச்சல் கொடுக்குதுன்னு. மற்ற கிழங்கு ரகங்களில் வெத்தலை வள்ளிலாம் அப்படியே எடுக்காமலே வச்சு இவனெல்லாம் ரொம்ப பிஸியாக சுற்றிட்டு இருக்கான். தோட்டத்தில் நம்மளை வச்சு விடுவானானே தெரியல, நாமளாக வளர்ந்தாதான் உண்டு போலான்னு அது பாட்டுக்கு ஒரு 5 அடி வளர ஆரம்பிச்சிட்டு நம்ம மேக்பைய, என்ன இது பாஸ் மண்ணு இல்லாமல் அந்தரத்துல செடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு, இவ்வளோ பெரிய கொடியான்னு ஆச்சரியமாக கொடியை செக் பண்ணிகிட்டு இருக்கான். கொடியை முழுக்க செக் பண்ணிவிட்டு வெளியே அவனோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கான். மற்ற கிழங்குகளும் மெது மெதுவாக வளர ஆரம்பிச்சிட்டு எல்லா ரகத்துலேயுமே 1 இல்லை 2 கொடிகள் தான் வைக்க திட்டமிட்டிருக்கேன். அப்படியே கொடியை பூ போல் வெட்டி எடுத்து சேதமாகாமல் தோட்டத்துக்கு எடுத்து போயிட்டேன். கிழங்கு ரகங்கள் எல்லாமே கல்கால் பந்தலில் தான் இந்த தடவை. அதையும் கொஞ்சம் நெருக்கமாகவே வச்சு விட்டுருக்கேன். கல்கால் பந்தல் இந்த தடவை கொடியாக நிறைஞ்சு நிற்க போகுது, அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். Purple ராசவள்ளி மட்டும் இன்னொரு வரிசையில் ஒரு 5 கொடிகள் வச்சு விட்டுருக்கேன். Purple ராசவள்ளி எப்போவுமே ஸ்பெஷல் தான், அதனால் கொஞ்சம் கூடுதலாக வச்சு விட்டாச்சு. இனி மிச்சம் இருக்க மஞ்சள் ரகங்கள் ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கெல்லாம் வச்சு விட்டால் சம்மரில் ஆரம்பிக்க வேண்டியதெல்லாம் நிறைவு பெறும். அப்புறம் நேரே ஆடிப்பட்டம் போயிட வேண்டியதான். இந்த வருஷம் ஆடிப்பட்டம் திட்டங்கள் என்னென்னு ஜூனில் ஒரு வீடியோ கொடுக்குறேன். அப்புறம் ஜூலையில் நம்ம கோவை அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி இருக்குது. போன வருஷம் நண்பர்கள் சந்திப்பெல்லாம் திட்டமிட்டு கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இந்த வருஷம் சிறப்பாக நடத்துவோம். அக்ரி இன்டெக்ஸ்க்கு ட்ரெயினெல்லாம் புக் பண்ண நண்பர்கள் இப்போவே புக் பண்ணி வச்சுக்கிடலாம். வர்ற ஜூலை 10ஆம் தேதி வியாழன்லேருந்து ஜூலை 14 திங்கள் வரைக்கும் நடக்குது. நம்ம நண்பர்கள் சந்திப்பை அந்த ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி திட்டமிடலாம். கனவு தோட்டத்தில் பழமரங்கள் இந்த சம்மர்லேயும் பெஞ்ச மழைக்கு அட்டகாசமாக நிற்குது. பழமரங்கள் அப்டேட்டை முடிஞ்சால் அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். இன்னுமே கொஞ்சம் மஞ்சள் ரகங்கள் ஸ்டாக் இருக்குது. Virali Manjal, லக்கடாங் மஞ்சள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், கருமஞ்சள், மாயிஞ்சின்னு தேவைப்படுற நண்பர்கள் இதில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். விதை மஞ்சள் உடனே வாங்கி விதைக்கிற அளவுக்கு முளைச்சி ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. கனவு தோட்டத்தில் சம்மரில் என்ன தான் போயிட்டுருக்கு, மஞ்சள் கிழங்கு ரகங்கள் எல்லாம் இந்த வருஷம் எப்படி திட்டமிட்டிருக்கேன்னு சொல்லலாம் தான் இந்த வீடியோ. வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.